இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற பலவிதமான தகவல்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
இந்த வீடியோவில் i968K அப்படின்ற ஒரு டிவி பாக்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாக்ஸில் நீங்கள் Jio TV, local TV, Ilangai channels எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரேடியோ சேனல்ஸை கேட்டுக்கலாம். ஸோ உங்ககிட்ட நார்மல் டிவி தான் இருக்குது, அதை நீங்கள் ஸ்மார்ட் டிவியாக மாற்றணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் இந்த பாக்ஸை நீங்கள் போடலாம். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலைஞர் டிவி, அதாவது CRT TV முதல் 65 இன்ச் UHD TV வரைக்குமே உங்களுக்கு ஒர்க் ஆகும். இந்த பாக்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3999 ரூபாய், அதாவது 4000 ரூபாய் வருதுங்க. இந்த ப்ரைஸை நாங்கள் எதுக்காக கம்மி பண்ணியிருக்கோம் அப்படின்னா சாதாரண எளிய மக்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த பாக்ஸை வாங்கணும் அப்படின்றதுக்காக. இந்த பாக்ஸ் உங்களுக்கு 3999 ரூபாய்க்கு தரப்போகிறோம். ஸோ இந்த பாக்ஸை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், ரெண்டு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ ரெண்டு மொபைல் நம்பரில் எந்த மொபைல் நம்பர் வேணாலும் நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு மொபைல் நம்பருக்குமே வாட்ஸ்அப் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப்லையும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டேரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. ஸோ அதுக்கு வந்தாலும் எங்கள் கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் www.tamildth.com அப்படின்ற எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்லேயும் இந்த பாக்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு பாக்ஸை வந்து ஜஸ்ட் அன்பாக்சிங் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் அதுக்குள்ளே என்னென்ன வருது, என்னென்ன செட்டிங்ஸ் இருக்குது, என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை எப்படி யூஸ் பண்ணுறது, என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இதுக்குள்ளே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி நிறைய விதமான தகவல்கள் நம்ம சேனலில் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக கொடுக்குறோம். எப்பயுமே கொடுத்துட்டு தான் இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோலையும் எக்ஸ்க்ளூசிவான தகவல்கள் A to Z இந்த பாக்ஸை பற்றி சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் இந்த பாக்ஸை வாங்கணும் அப்படின்னு விருப்பம் பண்ணிட்டீங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. ஸோ இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா i968K அப்படின்ற ஒரு கம்பெனிலேருந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு MI TV Android box மாதிரியே இருக்கும். ஸோ அதை விட அதிகமானது. ஏன்னா இதில் உங்களுக்கு ஆண்ட்ராய்டு 14 வருது, 8 GB RAM, 128 GB internal மெமரியோட நல்ல ஒரு ஹையர் பர்ஃபார்மன்ஸ் பாக்ஸு கம்மி விலையில் 3999 ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இதில் உங்களுக்கு எல்லா விதமான OTT ஆப்ஸுமே இதில் சப்போர்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பென்ட்ரைவில் ஏதோ ஒரு APK அப்ளிகேஷனை வச்சு நீங்கள் இன்ஸ்டாலும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இந்த பாக்ஸில் உங்களுக்கு வருது. ஸோ இந்த பாக்ஸை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணலாம். இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே முன்னாடியே பாருங்கள், பிராண்ட் நியூ 8K Ultra HD இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸை பற்றி தான் நம்ம இதோட தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸ் எடுத்து ஓரமாக வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை பார்க்கலாம். இந்த பாக்ஸுக்குள்ள உங்களுக்கு ஒரு பவர் அடாப்டரு, ஒரு ப்ளூடூத் ரிமோட்டு, ஒரு HDMI cable, இந்த மூணு ப்ராடக்ட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவர் அடாப்டர். இந்த பவர் அடாப்டர் வச்சு தான் இந்த பாக்ஸ்க்கு நீங்கள் பவர் கொடுக்குற மாதிரி வரும். இந்த பவர் அடாப்டரோட குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அடுத்ததாக ஒரு ஹை குவாலிட்டியான HDMI cable கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த HDMI cable பார்த்தீங்கன்னா உங்களோட டிவிக்கும் இந்த பாக்ஸுக்கும் இடப்பட்ட வீடியோ கனெக்ஷனை கொடுக்கும். அடுத்ததாக இதில் வரக்கூடிய ப்ளூடூத் ரிமோட். ஸோ இந்த ரிமோட்டை ஒன்ஸ் நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்க. இதோட பட்டன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, இதில் என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. இந்த ரிமோட் உங்களுக்கு ரெண்டு ஃபங்க்ஷனில் ஒர்க் ஆகும். ஐஆர்லேயும் ஒர்க் ஆகும், அதே சமயத்தில் உங்களுக்கு இந்த ரிமோட்டானது ப்ளூடூத்லேயும் ஒர்க் ஆகும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவர் ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கான ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நடுவில் பாருங்கள் ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னா மைக்கு. ஸோ இந்த ரிமோட்டானது ப்ளூடூத் ரிமோட் அப்படின்றதுனால இது உங்களுக்கு கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் சப்போர்ட்டோடு வருது. ஸோ கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட்னா என்ன, அது எப்படி உங்களுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னு இந்த வீடியோக்கு பின்னாடி நம்ம பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஒரு மவுஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ கம்ப்யூட்டரில் நீங்கள் எப்படி மவுஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸ்லோவாக இருக்காதுங்க, ரொம்பவே ஸ்பீடாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக ஆப்ஷன்ஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு மைக் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை அழுத்தி தான் நீங்கள் உங்களோட பாக்ஸ் கூட கம்யூனிகேட் பண்ணி டிவியில் ரிசல்ட்டை வர வைக்க முடியும். அதுக்கு அடுத்ததாக டைரெக்டான செட்டிங்ஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ டைரெக்டாக செட்டிங் போகணுன்னா இதை நீங்கள் அழுத்தினா போதும். அதுக்கு அடுத்ததாக மேலே கீழே சைட்லன்னு சொல்லிட்டு நேவிகேஷன் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நடுவில் பார்த்தீங்கன்னா ஓகே பட்டன் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பேக் பட்டன், அடுத்ததாக டேரெக்டாக டிவி பார்க்குறதுக்கான பட்டன், அதுக்கு அடுத்ததாக நடுவில் ஒரு ஹோம் பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக கீழே உங்களுக்கு வால்யூம் ப்ளஸ் மைனஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு மியூட் பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பி மேலே கீழே இந்த மாதிரி ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. எதுக்கு அப்படின்னா நீங்கள் இன்கேஸ் ஏதோ ஒரு அப்ளிகேஷனில் ஐபிடிவியோ அல்லது லைவ் சேனல்ஸ் பார்க்கக்கூடிய அப்ளிகேஷனில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக சேனலை மாற்றிக்கிறதுக்கு இந்த பட்டன்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கீழே 4 OTT button கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூடியூப், ரெண்டாவது நெட்ஃப்ளிக்ஸ், மூணாவது அமேசான் ப்ரைம், நாலாவது கூகுள் ப்ளே ஸ்டோருக்கான ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிமோட்டானது இந்த பாக்ஸ் கூட உங்களுக்கு ஃப்ரீயாகவே வருது. இந்த ரிமோட்டில் 2 AAA battery போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதாங்க brand new 8K Ultra HD Android box. So இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்மார்ட் டிவிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அதே சமயத்தில் சேனல்ஸ் பார்க்குறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸுக்கு இந்த பாக்ஸை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னா 8K Ultra HD அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா 2 USB board கொடுத்துருக்காங்க. 2 USB போர்ட்டும் உங்களுக்கு அட்டன் டைமில் ஒர்க் ஆகும். ஒன்று ஒர்க் ஆகும், ஒன்று ஒர்க் ஆகாமல் இருக்கிறது அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. 2 USB போர்ட்லேயும் நீங்கள் அட்டன் டைமில் 2 பென்ட்ரைவ் நீங்கள் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த பென்ட்ரைவில் இருக்கக்கூடிய மூவிஸு, டாக்குமெண்ட்ஸு, மியூசிக் எல்லாமே நீங்கள் எனி ஃபார்மேட்டாக இருந்தாலும் கேட்டுக்கலாம். அதுக்கடுத்ததாக இந்த பாக்ஸை நீங்கள் ஒரு மினி கம்ப்யூட்டராக யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ப்ரௌசிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு USB போர்ட்டில் பார்த்தீங்கன்னா மவுஸை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது USB போர்ட்டில் கீபோர்டை கனெக்ட் பண்ணிவிட்டு இதை ஒரு மினி கம்ப்யூட்டராகவும் ப்ரௌஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ மொத்தமாக இதில் 2 USB board இருக்குது. மல்டி பர்பஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக பாக்ஸுக்கு பின்னாடி என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பாக்ஸுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பவர் அடாப்டர் இந்த பாக்ஸு கூட ஆல்ரெடி ஃப்ரீயாகவே வருது. அதுக்கு அடுத்ததாக ஒரு ஏவி போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஏவி போர்ட் எதுக்கு அப்படின்னா சாதாரண சிஆர்டி டிவி, அந்த காலத்தில் யூஸ் பண்ண டிவி, இந்த டிவிகளுக்கெல்லாம் லைக் கலைஞர் டிவி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த டிவிகளுக்கெல்லாம் ஏவி மட்டும்தான் சூட்டபிள் ஆகும். அந்த ஏவி போர்ட்டும் இதில் அவைலபிளாக இருக்குது. அதுக்கடுத்ததாக HDMI port. So HD channels மற்றும் 4K channels, 4K video பார்க்குறதுக்கு இந்த HDMI board வழியாக நீங்கள் அவுட் எடுத்து HDMI இன்ல நீங்கள் கொடுத்துடலாம். அதாவது டிவியில் HDMI போர்ட்டில் இந்த பின் வழியாக நீங்கள் சொருவிக்கலாம். HDMI கேபிளும் இந்த பாக்ஸோடு உங்களுக்கு இலவசமாகவே வருது. அதுக்கடுத்ததாக ஒரு டைரக்ட் லேண்ட் போர்ட்டு கொடுத்துருக்காங்க. உங்கள் வீட்டில் ஏர் ஃபைபரோ அல்லது ஒயர் ஃபைபரோ இருந்துச்சு அப்படின்னா டேரெக்டாக இன்டர்நெட்டை இந்த பாக்ஸுக்கு நீங்கள் கொடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸில் உங்களுக்கு 2 பேண்ட் சப்போர்ட் இருக்குது. ஒய்ஃபைல ஒய்ஃபை 2.4G, wifi 5G இந்த மாதிரி 2 பேண்ட் சப்போர்ட் இருக்குது. ஸோ இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஒய்ஃபையும் எனபிள்டாக இருக்குது. நீங்கள் வேணும்னா ஒய்ஃபை யூஸ் பண்ணிக்கலாம், வேணான்னா நீங்கள் ஈத்தர்நெட் போர்ட் யூஸ் பண்ணிக்கலாம். 2 ஆப்ஷன் இதில் அவைலபிளாக இருக்குது.
BSNL TV பார்க்குறதுக்கு கன்ஃபார்மாக ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸ் உங்களுக்கு தேவைப்படும். அந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸும் பார்த்தீங்கன்னா BSNL TV support பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ நாங்கள் இப்போ டிஸ்பிளேல காட்டக்கூடிய இந்த Z1 Max 8K Ultra HD higher performance box இது உங்களுக்கு 8 GB RAM, 128 GB internal மெமரியோட Bluetooth, 5G, Bluetooth remote, Google voice assistant, Google Chromecast இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸோட டால்பி அட்மாஸ் ஆப்டிகல் அவுட்புட்டோட உங்களுக்கு கிடைக்குது. வாங்க இந்த பாக்ஸ் பற்றி பார்க்கலாம்.
இந்த பாக்ஸ் உங்களுக்கு 8 GB RAM, 128 GB internal மெமரியோட ஒரு ஹையர் பர்ஃபார்மன்ஸ் பாக்ஸ் இது. இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட நான் சொல்லிக்கிறேன், 128 ஜிபியும் இதில் இருக்குது. கிட்டத்தட்ட 100 படங்களுக்கு மேலே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதோட இன்டர்னல் மெமரியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஸோ பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 6590 ரூபா வருங்க. ஏன்னா நீங்கள் 2 GB RAM, 16 GB internal மெமரியோட நீங்கள் டிவி எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40,000 ரூபாய் செலவு பண்ணணும். ஆனால் இந்த பாக்ஸ் உங்களுக்கு 8 GB RAM, 128 GB internal மெமரியோட வெறும் 6590 ரூபா மட்டும்தான் வருது. உங்ககிட்ட இருக்கக்கூடிய கலைஞர் டிவியிலிருந்து அல்ட்ரா QHD TV வரைக்கும் இந்த பாக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாக்ஸ் நம்மக்கிட்ட மட்டும்தான் எக்ஸ்க்ளூசிவாக கிடைக்கும், 8 GB RAM, 128 GB internal மெமரியோட. So உங்களுக்கு இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா தயவு செஞ்சு இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப்லையும் நீங்கள் எனக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டைரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. ஸோ அதுக்கு வந்தாலும் நீங்கள் என்ன டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் www.tamildth.com அப்படின்ற எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்லையும் நீங்கள் இந்த பாக்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆல்ரெடி இந்த பாக்ஸ் பற்றி உங்ககிட்ட ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். இந்த பாக்ஸ் ஆனது 8 GB RAM 128 GB internal மெமரியோட வருது அப்படின்னு. ஸோ இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா டிவி ஆண்ட்ராய்டு அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பாக்ஸ் ஆனது உங்களுக்கு எல்லா OTT ஆப்ஸுமே சப்போர்ட் பண்ணும். Like Sun NXT, Zee5, Disney Plus Hotstar இந்த மாதிரி எந்த ஒரு OTT ஆப்பாக இருந்தாலும் இது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இந்த பாக்ஸுக்கு மேலே பார்த்தீங்கன்னா Z1 Max Google TV 8K Ultra HD அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக ஆண்ட்ராய்டு டிவி பாக்ஸ் வாய்ஸ் கண்ட்ரோலோடு இருக்குது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இதில் உங்களுக்கு வைஃபை ஆனது 2.4G மற்றும் 5G ரெண்டு பேண்டுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். எல்லா OTT நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். வாய்ஸ் ரிமோட் இதில் இன்பில்ட்டாக கொடுத்துருக்காங்க. IPTV பார்த்துக்கலாம், OTT பார்த்துக்கலாம். அப்புறம் பாக்ஸோட ஃபோட்டோ எல்லாமே உங்களுக்கு இந்த பேக்கிங்கில் முன்னாடியே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. முன்னாடியே உங்ககிட்ட சொன்ன மாதிரி இது ஒரு கூகுள் டிவி ஆண்ட்ராய்டு பாக்ஸ், அதாவது ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு பாக்ஸு. இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் உள்ள உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். எடுத்த உடனே உங்களுக்கு Z1 Max Ultra H இந்த 8 GB RAM 128 GB internal மெமரியோடு இருக்கக்கூடிய இந்த பாக்ஸ் இப்போ நம்ம கையில் எடுக்கலாம். ஜஸ்ட் இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பாக்ஸ் எடுத்து ஓரமாக வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். மேலே இருக்க இந்த அட்டையை நம்ம ரிமூவ் பண்ணோம்னா உள்ள என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பவர் அடாப்டரு, ஒரு HDMI cable, ஒரு ரிமோட், இந்த மூணும் இதில் கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பவர் அடாப்டர் வச்சு தான் இந்த பாக்ஸை நீங்கள் பவர் கொடுக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பாக்ஸை நீங்கள் எங்ககிட்ட வாங்கும்போது இந்த பவர் அடாப்டரில் மட்டும்தான் இதுக்கு பவர் கொடுக்கணும். உங்கள் வீட்டில் சன் டைரக்டோ, ஏர்டெலோ, டாடா ஸ்கையோ இந்த செட்டாப் பாக்ஸில் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு இருக்கக்கூடிய அந்த அடாப்டர் தூக்கி இந்த பாக்ஸில் போடக்கூடாது.
ஒரு சூப்பரான பாக்ஸ், அதாவது 8 GB RAM 128 GB internal மெமரியோட official Google TV Android சப்போர்ட்டோடு உங்களுக்கு வரக்கூடிய இந்த பாக்ஸ் பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு வந்துடும். அதாவது கூகுளால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு இந்த பாக்ஸில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஜியோ டிவி, லோக்கல் சேனல்ஸ் இந்த மாதிரி எந்த ஒரு சேனல்ஸும் இந்த பாக்ஸில் நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் இன்டர்நெட் மட்டும் இருந்தால் போதுமானது, டிஷ்ஷு அவசியமே கிடையாது. இந்த பாக்ஸ் நீங்கள் எங்ககிட்ட வாங்கும்போது இதில் இன்பில்ட்டாக நாங்கள் சேனல்ஸ் பண்ணி கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் இது ஃபுல்லி டிவி ஆண்ட்ராய்டு அப்படின்றதுனால கூகுள் ப்ளே ஸ்டோரில் அப்ளிகேஷன்ஸ் மற்றும் கேம்ஸ் எல்லாமே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு 8 GB RAM இருக்கிறதுனால ஹை பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும், அதாவது ஸ்பீடான பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த பாக்ஸை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், ரெண்டு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ரெண்டு மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் காண்டாக்ட் பண்ணி நான் கால் பிக் பண்ணல அப்படின்னா அந்த ரெண்டு மொபைல் நம்பருக்குமே வாட்ஸ்அப் இருக்குது. வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கள் டீம் இம்மீடியட்டாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்து இந்த பாக்ஸ் ஆர்டர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த பாக்ஸ் நீங்கள் எங்ககிட்ட வாங்கும்போது கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனும் பண்ணி கொடுக்குறோம். அதாவது வந்ததுக்கப்புறம் பணம் கொடுக்கக்கூடிய வசதி எங்ககிட்ட இருக்குது. ஸோ இந்த பாக்ஸ் நீங்கள் எங்ககிட்ட வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரியில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஸோ சேலுக்கு சூப்பரான ஒரு பாக்ஸை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்டு 14 ரன் ஆகும். அதாவது லேட்டஸ்ட் ஆண்ட்ராய்டு வெர்ஷன் ஆண்ட்ராய்டு 14 உங்களுக்கு ரன் ஆகுது. இந்த பாக்ஸ் ஆனது 8 GB RAM, 128 GB internal மெமரியோட ஹையரான performance உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சேனல்ஸ் பார்த்துக்கலாம், அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கலாம், கேம்ஸ் விளாண்டுக்கலாம், பென்ட்ரைவ் போட்டு பார்த்துக்கலாம். எக்கச்சக்கமான லாட் ஆஃப் ஆப்ஷன்ஸ் இதில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு 40,000 ரூபாய்க்கு ஒரு ஆண்ட்ராய்டு டிவி எடுத்தீங்கன்னா அங்கே என்ன பர்ஃபார்மன்ஸ் இருக்குமோ அந்த பர்ஃபார்மன்ஸை இந்த பாக்ஸில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இந்த பாக்ஸ் நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே முன்னாடியே பாருங்கள், Android TV new branded box முன்னாடியே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் எடுத்து நம்ம ஓரமாக வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை பார்க்கலாம். ஸோ இந்த பாக்ஸுக்குள்ளே ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு ஒரு ரிமோட்டு, ஒரு அடாப்டர், ஒரு HDMI cable, ஒரு ஃபுல் கிட்டாக உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடாப்டரோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த அடாப்டர் மட்டும்தான் இந்த பாக்ஸுக்கு யூஸ் பண்ணணும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேறு அடாப்டர் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. ஸோ அடாப்டரோட குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கனால ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு தாங்கும். அடுத்ததாக ஹை குவாலிட்டியான ஒரு HDMI cable கொடுத்துருக்காங்க. இந்த கேபிளோட குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுக்கடுத்ததாக இந்த பாக்ஸோட ரிமோட்டு. இந்த பாக்ஸோட ரிமோட் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ப்ளூடூத் ரிமோட்டாக கொடுத்துருப்பாங்க. இதில் உங்களுக்கு வாய்ஸ் அசிஸ்டன்ட் சப்போர்ட் இருக்குது. ரிமோட்டில் பேசி பாக்ஸ் மூலமாக டிவியில் நீங்கள் ரிசல்ட் வர வைக்கலாம். டைரக்ட் OTT button, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸை இந்த ரிமோட்டில் உங்களுக்கு வாரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிமோட்டில் இருக்கக்கூடிய மைக் மூலமாக நீங்கள் பேசி கூகுள் வாய்ஸ் அசிஸ்டண்ட்டை நீங்கள் ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்கலாம், காஸ்ட்டே கிடையாது. அதுக்கடுத்ததாக ஆண்ட்ராய்டு பாக்ஸை பார்க்கலாம். இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸோட குவாலிட்டி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இதோட சேஃப் எனக்கு பர்சனலாக பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாக்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிகேட்டர் லைட் கொடுத்துருக்காங்க, சென்சார் கொடுத்துருக்காங்க. ஸோ முன்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் இவ்வளோ தாங்க. மற்ற எது பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் ரிமோட் மூலமாக தான் பண்ணணும். அதுக்கடுத்ததாக சைடில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது, பிளாங்காக கொடுத்துருக்காங்க. இன்னொரு சைடில் பார்த்தோம்னா ரெண்டு USB board கொடுத்துருக்காங்க. USB 1, USB 2, ரெண்டுலேயுமே நீங்கள் அட்டன் டைமில் பென்ட்ரைவ் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை பார்க்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். பாக்ஸுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஈத்தர்நெட் போர்ட் கொடுத்துருக்காங்க. உங்கள் வீட்டில் இன்டர்நெட் இருந்துச்சு அப்படின்னா டேரெக்டாக ஒயர்டு இன்டர்நெட்டை நீங்கள் இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது ஒரு HDMI board கொடுத்துருக்காங்க. உங்களோட HD UHD டிவிகளுக்கு டேரெக்டாக வீடியோ அவுட்புட் இதிலிருந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த அவுட்லேயே தான் உங்களுக்கு 4K ரெசல்யூஷனில் வீடியோ பார்க்க முடியும். அதுக்கடுத்ததாக AV out கொடுத்துருக்காங்க. சாதாரண CRT TV மற்றும் கலைஞர் டிவிகளுக்கு நீங்கள் டேரெக்டாக வீடியோ அவுட்புட் எடுத்து பார்க்குறதுக்காக கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட் இருக்குது. ஸோ இந்த போர்ட் வழியாக தான் இந்த பாக்ஸுக்கு பவர் கிடைக்கும்.